Copyright disclaimer under Section one oh seven of the Copyright Act nineteen seventy-six. Allowance is made for fair use for purposes such as criticism, comment, news reporting, scholarship, and research. Fair use is a use permitted by copyright statute that might otherwise be infringing. Non-profit, educational, or personal use tips the balance in favor of fair use.
ரொமான்ஸுங்கிற ஒரு விஷயத்துல இவங்க எவ்வளவு ரெஸ்ட்ரிக்டடா இருக்காங்க?
காலையில எழுந்ததும் I love you சொல்லி கிஸ் கொடுக்கணும்னு நினைப்பேன். அவர் கொடுத்ததும் இல்ல, சொன்னதும் இல்ல.
சரி பிரிச்சுக்குங்க. ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு.
புதுசா இருக்கு, இப்படி இந்த பக்கத்துல கூடிய கணவன்மார்கள் எல்லாம் கிராமத்து பின்னணியிலிருந்து வந்தவர்கள், கிராமத்தில் பிறந்து வளர்ந்தவர்கள். இன்னொரு பக்கம்
தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மள இறக்கி விட்டு வேடிக்கை பாக்குறானே, இவங்கிட்ட போய் நான் என்னத்த பேசுவேன்?
கிராமத்தில் பிறந்து வளர்ந்த ஒருவரை சிட்டியில் பிறந்து வளர்ந்த ஒரு பெண் திருமணம் செய்து வாழுகிற போது என்னென்ன சுவாரஸ்யங்கள் இருக்கும் அது
அவன்கிட்ட போய் கேட்டு வந்துரும். அப்ப ஒரு நிமிஷம் இந்த வந்துடுறேன், கொஞ்சம் இருங்க.
நினைக்கிறேன். திருமணமான புதியத்துல அல்லது எப்பொழுதுமே கூட இந்த கிராமத்து ஆள் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவருடைய நடவடிக்கை ஒண்ணு டபால் நமக்கு உதறலா இருக்கும், என்ன இப்படிலாம் பண்றாரு அப்படின்னு இல்லையா? சோ உங்கள் கணவர் ஒரு கிராமத்துக்கு அவருடைய எந்த நடவடிக்கை உங்களை மிரண்டு போக வைத்தது?
கல்யாணம் ஆகி அடுத்த நாள் வெளியில கூட்டிட்டு போனார் சார். பர்ஸை வந்து மஞ்ச பைக்குள்ள சுருட்டி எடுத்துட்டு வா போலான்னாரு.
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது. என்ன மனுஷன்
மஞ்ச பைய மஞ்ச பைக்குள்ள சுருட்டி மங்களகரமா கூட்டிட்டு போனோம் அப்படின்ட்டு மஞ்ச பார்த்து ஷாக் ஆயிட்டேன்.
மஞ்ச பைக்குள்ள ஓகே.
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
கேக்குறேன்.
திருமணமான புதுசுல ஊருக்கு கூட்டிட்டு போனாங்க சார். நடந்து போயிட்டே இருக்கும்போது பாத்தீங்கன்னா பாம்பு ஒண்ணு கிராஸ் ஆச்சுது. நாங்களாம் அப்படியே பயந்து போய் நிக்கிறோம். இவர் அதை கால்ல மிதிக்கிறதுக்கு ஓடுறாரு. ஓடி போய் அதை மிதிக்கிறதுக்கும் ட்ரை பண்றாரு பாருங்க, அது பயந்து ஓடிடுச்சு.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
அதான் நான் சொன்னேன், எப்படி யாராவது இதை மாதிரி செய்வாங்களா? பாம்பு வருதுன்னா கொஞ்சம் ஒதுங்கி நின்று போறதுனாக்கா நாங்க இதை மாதிரி எவ்வளவு பாம்பு அடிச்சிருக்கோம் ஊர்ல அப்படின்னு சொல்லும்போது ஒரு நிமிஷம் நான் ஷாக்காவே ஆயிட்டேன். என்ன ஒரு இப்படி ஒரு கிராமத்துல இருக்காரு.
இதெல்லாம் நடக்குமா நினைச்சனே, நடந்துருச்சு நடந்துருச்சு.
ஃபர்ஸ்ட் டைம் மூவி போயிருந்தோம். ஸோ அங்கே போனப்போ சும்மா சாதாரண பேசிட்டு இருந்தோம். ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், திடீர்னு சத்தமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. யார் பக்கத்துல இருக்காங்கன்னே பார்க்கவே இல்லை. பட் அவங்க வந்து எதையுமே பார்க்க மாட்டாங்க, எதுவும் டைரக்டா சத்தமா சொல்லி ஆமா.
திடீர்னு சத்தமா பேசுறாரு.
ஏன் இப்ப உனக்கு எங்க வலிக்குது? நம்ம வேலையை பார்க்க வேண்டியதானே.
ஏன்னா எங்க ஊர்ல ஒரு சண்டை நடந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், எங்க மாதிரி திண்ணை மேல நின்றுட்டு அவருக்கு ஒரு சோடா உடச்சு கையில வச்சுக்கணும். காலு கையெல்லாம் வடிவேல் மாதிரி நடுங்கும்.
ஓஹோ, இவருக்கு
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனா
ஆப்போசிட்
போய் கலந்துக்க மாட்டேன் சார். அமுதா ஊர்ல அப்படிதான் நடக்கும். அது ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, அந்த இடத்துல நம்ம நிக்க கூடாது. இன்னொருத்தவங்க மேல அங்க அங்க பாதிக்கப்பட்டவங்க மேல அடிபடுறது நம்ம மேல படும். நம்ம ஒதுங்கிடணும். வேடிக்கை பார்க்கறதோட சரி சார்.
ஓகே, அப்ப கிராமத்துக்கு வழக்கமாக நம்ம கற்பனை பண்ணுவது அல்லாத ஒரு முகமும் இருக்கு.
கம்பு கேழ்வரகு கூழ் காய்ச்சறதுக்கு அதுல எங்க மாமியார் வீட்டுல வந்து கம்பு இடிச்சு போடுவாங்க அதோட காய்ச்சறதுக்கு. திடீர்னு இவர் போயிட்டு என்ன பண்ணினாரு, உலக்கைய புடுங்கி கூட நான் குத்துறேன்ட்டு இவர் குத்துறார். எனக்கு ஷாக்கு, என்ன இது, அதிர்ச்சியா கொஞ்ச நேரம் அப்படியே நின்னுட்டேன் நான்.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
நான் ஃபர்ஸ்ட் டைம் அவங்க ஊருக்கு போகும்போது ஒரு ஆறை கடந்து தான் அவங்க வீட்டுக்கு போகணும். இவர் பாட்டு தப தபன்னு அதுல இறங்கி போறாரு. நான் பாட்டுக்கு அங்கேயே நின்னுட்டு இருக்கேன். அப்புறம் அந்த பக்கம் நின்னுட்டு சொல்றாரு,
சிக்கிட்டான் சிக்கிட்டான் போல இருக்கு பையன் சிக்கிட்டான், ரொம்ப நேரம் நிக்கிறாங்க.
அவர் அந்த கடைக்கு போயிட்டாரு.
ஆ, அவர் பாட்டை விட்டு போயிட்டாரு சார். ஆறு இருக்குன்னு கூட சொல்லல. ஃபர்ஸ்ட் நான் ரோடு தான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். எல்லா ரோ எல்லா கிராமத்துக்கும் ரோடு தானே போவோம், நம்மளும் ரோட்ல தான் போவோம்.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த நாடு மக்களும் மாட்டிட்டு படுற பாடு.
இளவட்டக்கல் தூக்குவாங்க சார் அந்த ஊர்ல, போட்டி அது. ஆனா வந்து இவர் ஒருத்தர் தான் தூக்குனாரு.
இதெல்லாம் நடக்குமா நினைச்சனே, நடந்துருச்சு நடந்துருச்சு.
நிஜமாலே அந்த இளவட்டக்கல் வந்து அவர் ஒரு ஆள் தூக்குனாரு. ஒரு பத்து பேர் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க, அவர் மட்டும் தான் தூக்கி இந்த பக்கம் போட்டாரு. அது வந்து எனக்கு ஒரு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது.
ஓகே, வேற?
கழனி
நம்ம கண்ட காட்சி உண்மைதானா?
சுத்தி காமிக்கிறேன் வான்னு அழைச்சின்னு போனாரு. திடீர்னு பார்த்தா கலப்பைய பிடிச்சி ஏறு விழுதுன்னு இருக்காரு சார். எனக்கு மிரண்டு போச்சு.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
எங்க வீட்டுல எங்க அப்பா இங்க இருக்க டம்ளரை நகர்த்தி இப்படி கூட வைக்க மாட்டாரு.
ஓஹோ.
திடீர்னு என்னடா இது, நம்ம கூடயே வந்துட்டு இருந்தவரு ஏற பிடிக்கிறாரு அப்படின்னு எனக்கு பிரமிப்பாயிடுச்சு.
ஒரு இல்ல, ஒரு சிட்டி பொண்ணு, சிட்டி பொண்ணுடைய செயல்பாடு, சிட்டி மனைவியினுடைய அந்த செயல்பாடு இன்னைக்கு பார்த்தாலும் மிரட்சியா இருப்பது எது?
கண்டிஷன் போட்ட விஷயங்கள். கண்டிஷன் நீங்க இவ்வளோலாம் பேசலாம், நீங்க இப்படிலாம் இருந்துக்கலாம், இதை தாண்டி எல்லாம் உறவு முறைகிட்ட ரொம்ப அந்யோன்யம் இருக்கக்கூடாது.
ஓகே.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
இங்கிலீஷ் நல்லா ஃப்ளூயண்டா பேசுவாங்க. நான் வந்து கிராமத்துல வளர்ந்ததுனால அந்த இங்கிலீஷ் பார்த்து கொஞ்சம் பயந்துருக்கேன்.
உண்மையா நீங்க தான் சிட்டி ஆள் மாதிரி இருக்கீங்க. அவங்க ரொம்ப பாந்தமா ஊருக்காரங்க மாதிரி ரொம்ப சிம்பிளா.
இல்ல, அவங்கள மாத்திட்டேன் சார், அவங்க மாறிக்கிட்டாங்க.
இல்ல பொதுவா நம்ம
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத.
நான் மேரேஜான புதுசுல ஃபர்ஸ்ட் டே வீட்டுக்கு போகிறோம். காலைல எழுந்து வரும்போது ஒரு ஜீன்ஸ் அண்ட் டிஷர்ட் போட்டு தாலி எடுத்து வெளில விட்டு வந்தாங்க. அந்த விஷயம் வந்து ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு நமக்கு.
கிராமத்திலே
கிராமத்திலே
பொண்ணை பக்கத்துனா பொறுக்கிய பத்தி விட்டுருக்காங்க.
சந்தைக்கு போயிருந்தேன். சந்தைனா மார்க்கெட்டுன்னு சொல்லுவாங்க இங்க. அப்ப எல்லாம் நான் பைக்ல
சந்தைனா மார்க்கெட்னு எங்களுக்கு தெரியும் சார். நீங்க என்ன உங்க பொண்டாட்டிட்ட பேசுற மாதிரியே பேசுறீங்க.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாமா?
ரிட்டர்ன் எடுத்துட்டு வந்தேங்க. அதுவும் தெரியாத ஊர்ல.
ஓகே, கிராமத்துக்குள்ள.
ஆமா.
இங்கேயுமே கியர் பைக் இன்னமும் பொண்ணுங்க ஓட்டுனா கொஞ்சம் ஆச்சரியமா பார்ப்பாங்க. கியர் பைக்லாம் ஓட்டுவீங்களா? ஓகே.
எட்டு மணி வரைக்கும் தூங்குறாங்க.
அப்படியா
இருக்கா? அவர் பேசவே இல்லைங்க சார். அவரு தாலி கட்டி முடிஞ்ச உடனேங்க சார் எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு சேர் இருந்தது. அது மேல நீலாம்பரி மாதிரி கால் மேல கால் போட்டுக்கிட்டு இப்படி உக்காந்துருந்தேன்.
எல்லாருமே எங்க மாமியார் ஓன் அழுதுட்டு இருக்காங்க. அழுதுட்டு இவருடைய ஃப்ரெண்டை கூப்பிட்டு, இந்த பொண்ணு வீட்டுக்கு வந்தா என்ன பண்ணுன்னு தெரியல, எனக்கு பயமா இருக்கு.
நேரடியா வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கியா?
ஆனா நான் குடும்பத்தை இது வரைக்கும் பிரிச்சது இல்ல.
இது வரைக்கும் நானே சொல்லலே பயமா இருக்கேங்க.
பிரிஞ்சிடுதுங்க சார், நானா பிரிக்கல சார், தானா பிரிஞ்சாச்சு.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே.
இப்படி தானா பிரிஞ்ச பல குடும்பம் அப்படித்தான் பிரிஞ்சிருக்கு. ஒரு சின்ன இதெல்லாத்தையும் தாண்டி ஒரு சுவாரஸ்யமான ஒரு ஏரியா இருக்கு. அது என்னன்னா, இந்த சிட்டியில வளர்ந்ததுனாலேயே சிட்டியில பிறந்ததுனாலேயே ஒரு சீன் போடுவாங்க பார்க்கணும். இதான் நெல்லு மரமா அப்படின்லாம் கேட்பாங்கல்ல.
நீங்க ஒரு தத்தியா இருக்கீங்கன்னு நினைச்சோம், ஆனா இப்படி ஒரு புத்திசாலியா இருப்பீங்கன்னு நினைச்சே பார்க்கல.
ரொம்ப நன்றி.
நீங்க ஒரு தத்தியா இருக்கீங்கன்னு நினைச்சோம், ஆனா இப்படி ஒரு புத்திசாலியா இருப்பீங்கன்னு நினைச்சே பார்க்கல.
ரொம்ப நன்றி.
அது மாதிரி இவங்க என்னென்னலாம் சீன் போடுறாங்க தாங்க முடியல.
கேழ்வரகுன்றது என்னது?
சோலி முடிச்சு.
இதுதான் கேழ்வரகா, இதுதான் கம்பா. அது கலர்லாம் காட்டும் போது சார் அது வரப்புன்னு சொல்லுவோம்ல, வரப்பு, இது பேர் தான் வரப்பு. அப்புறம் வந்து
உனக்கு வாய் ஜாஸ்தி.
உனக்கு தெரிஞ்சு போச்சா? லிங்கம் மடிச்சு கட்டிட்டு ஹைட்டா கட்டிட்டு வரப்பு அது வயல்ல வேலை செய்யும் பொழுது என்னங்க இப்படியே இப்படியே லுங்கி அசிங்கமா கட்டுறீங்க? அது
ஆஹா, அசிங்கமா இருக்குதுன்னு ஓகே, வேற வேற
அவங்களுக்கு அசிங்கமா இருக்குது.
உங்க வேலை மட்டும் பாக்குறீங்களா? தேவையில்லாதெல்லாம் பேசாதீங்க. கண்ட கண்ட நாய்க்கெல்லாம் நான் பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை.
ஊர்ல வந்து வந்தாங்கன்னா இங்கிலீஷ்லயே பேசுறது சார், இங்கிலீஷ்லயே சீன் போடுறது. இது போல இது
எல்லாம் ஒன்னால.
வலிக்கலையே.
இந்த மேக்கப் ட்ரெஸ்லாம் எடுத்து வந்து காமிக்கிறது அவங்கள்ட்ட, இது போல இது போல இருக்கு சிட்டியில, நீங்களா யூஸ் பண்ணலையா அப்படின்னு கேட்கறது.
ஓகே, இந்த மேக்கப் செட்லாம் எடுத்து வந்து காட்டுறது.
அது போல சீன்ஸ். ஆ, காட்டுறது.
வேற வேற ரைட். இது மாதிரி
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
போகும்போது கொஞ்சம் வெயில் இருந்தா கூட ரொம்ப பெருசா ஏதோ ரொம்ப பெரிய இதுல சுடுற மாதிரி ரொம்ப சீன் போடுவாங்க. ஐயோ என்னால முடியலைங்க அந்த மாதிரி சீன் போடுவாங்க.
நீ நடிகண்டா நடிகண்டா திரிசா உனக்கு கிடைக்கும்டா.
இது இது கரெக்ட்டுங்க. இதுதான் கவனிச்சு சொல்றது. அது எவ்வளவு எரிச்சலா இருக்கும்?
ரொம்ப கஷ்டமா இருக்கும் சார், கடுப்பா இருக்கும். நான்
ஏன் இப்ப உனக்கு எங்க வலிக்குது? நம்ம வேலையை பார்க்க வேண்டியதானே.
வந்து கிலோமீட்டர் கணக்கில் நடப்போம். பத்து மீட்டர் நடக்கணும் கூட ஐயோ எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குங்க, என்னால முடியலைங்க, முடியாதுங்க, வெயில் இருக்குங்க, வர முடியாதுங்க அப்படி சொல்லிடுவாங்க.
ஆள் தெரியல போட்டுருக்கு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா.
சொல்லி எமர்ஜென்சி பக்கத்தில் வந்து எங்களுக்கு ஆரம்ப சுகாதார நிலையம் தான் சார் இருக்கும். ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்க, சீன் போடுவாங்க. ஐயோ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலா, நாங்களாம் பிறந்ததுலேருந்து போனதே இல்லை, நாங்களாம் பெரிய ஹாஸ்பிட்டல் தான் போவோம்.
இந்த கவர்மெண்ட்
இந்த ஹாஸ்பிட்டல் தான்.
Hey Ram, the days have changed, man. Just like that, people are fata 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 coming up. Huh?
Bus பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் பஸ்ஸா, நான் அதெல்லாம் வர மாட்டேன், பைக்கில் தான் வருவேன்.
எங்க அப்பா உலகத்துல தோசையை திரி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திரி போடுறானே.
அப்புறமா எங்கள் ஊர்லாம் பார்த்தீங்கன்னா மேஸ்திரி வேலைலாம் செஞ்சுட்டு ஊர்லேருந்து பஸ்ஸில் வருவாங்க சார். வேலை செஞ்ச ஆட்கள்லாம் வரும்போது அந்த வேர்வை நாத்தம் வரும். ஐயா என்ன இது பஸ்ஸில் இவ்வளோ வேர்வை நாத்தமாக இருக்குது, பஸ் விட்டு இறங்குறதுக்கு போகிறாங்க அவங்க ரன்னிங்கில், நான் நிறுத்த சொல்லு நான் இறங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு.
இவனை யாருன்னு நினைச்சேன், பூகம்பத்துல பிறந்தவன்டா.
அந்த மாதிரி ஒரு கிராமத்தில் இருக்கிற அந்த ஒரு அடிப்படை விஷயங்களை கூட ஒரு அது ஓவரா சீன் பண்ணுவாங்க.
ஒய்ஃப்ட்ட இல்ல நான் கல்யாணத்துக்கு முன்னாடி எங்களுக்கு ஒன்பது மாசம் கேப் சார், நம்ம வெளியில போலாம் பார்க்கலாம் அப்படின்லாம் நான் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணுவேன். பட் அவருக்கு அந்த ரொமான்டிக்னா என்னன்னு தெரியாது. சரி கூப்
வாழ்த்துக்கள். சரி போ.
ரொமான்டிக்லாம் எங்க ஆஃபீஸ் கலீக்ஸ் எல்லாம் வந்து கிண்டல் பண்ணுவாங்க, ஏய் உன் ஃபியான்ஸ் வந்திருக்காங்க போ போ அப்படின்னு சொல்லி. அவங்க அந்த நான் நீ இந்த அளவுக்கு ஏத்தி விடுற அளவுக்கு அங்க ஒன்றும் இல்லை.
யாருடா அந்த பொண்ணு?
ஜனனிப்பா
சொல்ற அளவுக்கு ரொமான்ஸ்னால என்னன்னே சுத்தமா தெரியாது சார். ஒரு
மல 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 மல.
இது பாருங்க, நான் சமையல் செஞ்சு வீட்டு வேலை எல்லாம் முடிக்கிற வரைக்கும் வெளியில எங்கேயும் போக கூடாது.
சரி.
ரொமான்டிக்கா இப்ப சிட்டி பாய்ஸா இருந்தா எவ்வளவு ரொமான்டிக்கா ஒரு அவங்க ஃபியான்சியோட இருக்கிறது, வெளியில கூட்டு போறது
மாதிரி அப்படியே உட்கார்ந்துகிட்டு இருக்காருங்க.
ஏதோ பேய் பிசாச பார்த்துதான் மாப்பிள்ள பயந்து இருக்கிறாரு.
ஆதி துடுக்கானத்தம்மா.
போட்டோக்கு ஒரு போஸ்ட் கொடுக்கறதுனா கூட ஒரு ரொமான்டிக்கா கொடுப்போம். ஆனா எப்பவும் போல ஒரு எண்பது தொண்ணூறுல கொடுத்த மாதிரி இப்படி ஸ்ட்ரைட்டா நின்னுக்கிட்டு
எரியுதடி மாலா.
இப்ப இது மாதிரி ஒரு ரொமான்டிக்கா பண்ணணும். ஏங்க யாரு பார்த்தா என்ன, நம்ம ரொம்ப ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரொமான்டிக்கா எடுத்து வைப்போம், இது மாதிரி பண்ணுவோம் அப்படின்னு சொன்னா அவருக்கு அது ரொம்ப
ஐயோ ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த நாடு மக்களும் மாட்டிட்டு படுற பாடு. சரி சரி.
இருக்கிறவங்க ஏதாவது தப்பா நினைப்பாங்களான்ற ஃபீல் பண்றது எங்களுக்கு இருக்கு. ஏன்னா கிராமத்துல இருந்து வந்தவங்களுக்கு அதான் ஃபீலிங்.
ஓகே, யாராவது தப்பா நினைப்பாங்களோன்னு தோணுது.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
இல்ல நான் அப்படி நினைக்க மாட்டேன். நான் என்ன நினைக்கிறேன்னா அவருடைய வே ஆஃப் பிராட் அப் தான் அப்படி இருக்குமோன்னு நினைக்கிறேன்.
எங்க அப்பா உலகத்துல தோசையை திரி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திரி போடுறானே.
ஒரு பெண்ணா ஒரு சிட்டி பிராட் அப் இதெல்லாம் பண்ணணும், இப்படி எல்லாம் ரொம்ப இருப்பீங்க. எனக்கு இன்னும் கொஞ்சம் நீ வேணும்.
வந்த உடனே ஒரு ஸ்மால் ஹக்.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறான்.
கிச்சன்ல இருந்தாலும் கிச்சனுக்கு வரணும், கூட நிக்கணும், இல்ல அங்க உட்காரணும்.
ஓகே
உட்கார்ந்து என்ன ஆச்சு ஏதாச்சு அவரோட டிஸ்கஷன், நான் பண்ணணும் டிஸ்கஸ். அப்புறம்
லூசுரா லூஸ் இல்லனே மென்டலு.
வெளியில போனாலுமே வந்து கைய புடிச்சு கூட்டிட்டு போனோம். எங்க போனா அதாவது வந்துட்டு நான் இருக்கேன் உனக்கு அப்படிங்கிற மாதிரி எப்பவுமே அப்படி இருக்கணும்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
அந்த ரொமான்ஸுங்கிற விஷயத்தை சொல்லவே அவர் கூச்சமா இருக்கு. அதான் கிராமத்து மனுஷன், அவர் அப்படி வளர்ந்துருப்பார். அவர் ஆள் நீங்க பாத்தீங்கன்னா ஹைலி மாடர்னா ரொம்ப ஸ்டைலிஷா அழகா இருக்காரு.
வேற டேய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போறேன்.
அப்படி ஜோடியா போட்டோ போஸ்ட் கொடுக்குறீங்க நீங்க, அவரெல்லாம் போஸ்ட் கொடுத்தா நல்லா இருக்கும்.
இங்க ஒரு மாதிரியா தான் இருக்கும்.
Click yes then.
மூடிட்டு மூடி.